வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று அரசு பணியாளர்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்களை இடமாற்றம் செய்கின்ற போது, அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போடுகின்ற போது, வாகன வசதிகள் இல்லாத இடங்களில் அவங்கள பணி அமர்த்தக்கூடாது என்பதற்கு ஒரு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அது தொடர்பான விவரங்களை பதிவு செய்கிறேன், வாங்க பார்க்கலாம். கடித எண் ஜீரோ நாற்பத்தி எட்டு எட்நூற்றி பன்னெண்டு பார் முந்நூற்றி நாலு பார் நி கி பார் தோ உ பி ஒன்று ப்ராக்கெட்டில் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஸ்லாஷ் ஒன்று நாள் பன்னெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பொருள்: சமூக நலம் நிர்வாகம் அரசு துறைகளின் பணிபுரியும் உடல் ஊனமுற்றவர்களின் மாற்றல் ஆணை குறிப்புரை வழங்கப்பட்டிருப்பது சம்பந்தமாக பார்வை அரசு செயலாளர், சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை அவர்களின் கடித எண் பத்தொம்போது ஆறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து பார் ச நா நாலு பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஐஃபன் எட்டு நாள் ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. பார்வையில் காட்டியுள்ள கடிதத்தின் நகல் இத்துடன் தகவலுக்காகவும் தக்க நடவடிக்கைக்காகவும் இணைக்கப்பட்டிருக்கிறது. மு. சின்னக்கண்ணு, தலைமை பொறியாளர், பணி அமைப்பு. நகல் தமிழ்நாடு அரசு சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை. கடித எண் பத்தொம்போது ஆறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து பார் ச நா நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஹைஃபன் எட்டு நாள் பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அனுப்புதல் திரு எஸ் ஆர் கருப்பண்ணன் இ ஆ பா, அரசு செயலாளர். பெறுதல் அரசு துறைகள், அனைத்து மாவட்ட ஆட்சியாளர்கள், அரசு துறையின் நிறுவனங்கள். ஐயா. பொருள்: சமூக நலம் நிர்வாகம் அரசு துறைகளில் பணிபுரியும் ஊனமுற்றவர்களின் மாற்றல் ஆணை குறிப்புரை வழங்கப்படுகிறது. நிர்வாக சூழலின் காரணமாக அரசு துறைகளில் பணிபுரியும் உடல் ஊனமுற்றவர்களுக்கு மாற்றல் ஆணை டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வெளியிடும் போது அவர்களை வாகன வசதி இல்லாத இடங்களில் மாறுதல் செய்ய கூடாது என அனைத்து துறை தலைவர்களும் மாவட்ட ஆட்சித் தலைவர்களும் மற்றும் அரசு துறை நிறுவனங்களின் தலைவர்களும் அறிவுறுத்தப்படுகின்றனர். ரெண்டு. இக்கடிதம் பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறை அரசாணை குறிப்பாணை எண் அறுபத்தி நாலு நாற்பத்தி ஒம்பது பார் பணி எஸ் பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நாள் நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஒப்புதலுடன் வெளியிடப்படுகிறது. தங்கள் உண்மை உள்ள ஒப்பம் அரசு செயலாளருக்காக என அரசாணை வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சூழலில் நிறையா இடங்களில் பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு போவதற்கு வசதி இல்லாத இடங்களில் கூட சில நேரங்களில் இடம் மாற்றம் செய்யப்பட்டு அவர்களுக்கு உத்தரவிடப்படுகிறது. அந்த இதை தவிர்க்கும் பொருட்டு தாங்கள் இதேபோன்று ஏதேனும் மாற்றுத்திறனாளிகள் பாதிக்கப்படுவீர்களே ஆனால் இந்த அரசாணையை இணைத்து ஒரு கடிதத்தை கொடுத்து அதுக்கு உண்டான பரிகாரங்களை தேடிக்கொள்ளலாம் என்பதற்காக இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த விஷயங்களை தெரிவிப்பதற்காக அதிகப்படியான நண்பர்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி உதவி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.